வாழ்க வையகம். நண்பர்களே, உங்களுக்கு ஒரு சவால். மண் அப்படிங்கிற தலைப்பில் உங்களை பேச சொன்னால் எவ்வளோ நேரம் பேசுவீங்க? சும்மா டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். அப்புறமா கண்ணை மூடி உட்காந்துட்டு மண் அப்படிங்கிற தலைப்பில் நீங்கள் பேசணும். உங்கள் முன்னால் ஒரு ஐநூறு பேர் உட்காந்துருக்காங்க. சும்மா பேசி ட்ரை பண்ணி பாருங்களேன். மண் அப்படின்னா என்ன பேசி பாருங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு மேலே பேசுறதுக்கு நமக்கெல்லாம் சப்ஜெக்டே இருக்காது. ஆனால் மண் சுதாகர்னு ஒருத்தர் வெறும் மண்ணை பற்றி மட்டுமே அஞ்சு மணி நேரம் பேசின வகுப்பை நாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த வகுப்புக்கு பெயர் மண்ணும் மனிதமும். இந்த மண் சுதாகர் அப்படிங்கிறவர் உலகத்தில் இருக்கிற பல்வேறு விதமான மண்ணை வந்து சேகரித்து வச்சிருக்காரு. விதவிதமான மண். அதெல்லாம் பார்த்தா இது ஊரில் இத்தனை மண் இருக்கா அப்படின்னு நமக்கு ஆச்சரியமா இருக்கும். விதவிதமான மண் ரொம்ப வருஷமா சேமிச்சு வச்சிருக்காரு. மண்ணை பற்றி எல்லாமே முழு நேரம் ரத்த புத்தி சொல்லுவாங்க இல்லையா, புத்தி ரத்தம் எல்லாம் மண்ணு சம்பந்தமான ரிசர்ச் பண்ணியிருக்கிறார். ஒரு கிராமத்தில் வாழ்கிற ஓலை குடிசையில் வாழ்கிற ஒரு குயவர் மண்ணு சம்பந்தப்பட்ட அவ்வளோ விஷயங்களை கற்று வச்சிருக்கிறார். எனவே அவரை வச்சு நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், மண் சம்பந்தமான ஒரு வகுப்பு மண்ணும் மனிதமும் அப்படிங்கிற தலைப்பில் ஐந்து நாள் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த வகுப்பில் மண்ணில் எப்படி வீடு கட்டுறது, மண் வீட்டுக்கும் மற்ற வீட்டுக்கும் என்ன வித்தியாசம், மண் தளத்துக்கும் மற்ற தளத்துக்கும் என்ன வித்தியாசம், மண் பாத்திரங்களுக்கும் மற்ற பாத்திரங்களுக்கும் என்ன வித்தியாசம், மண்ணை வச்சு எப்படி வைத்தியங்கள் பார்க்கறது, மண்ணில் எவ்வளோ வகை இருக்குன்னு வெறும் மண்ணை பற்றி மட்டுமே பேசுவார். கொஞ்சம் வகுப்பு ஸ்லோவாக தான் இருக்கும், ஏன்னா சப்ஜெக்ட் அந்த மாதிரி. கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. என்னை கேட்டால் இதெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் இந்த பயிற்சியை காமிங்க. மண்ணுடைய மகத்துவம் தெரியும்.
இப்போ உதாரணமாக மனுஷன் இருக்கான், ஒரு ஆழத்துல கிணறு வெட்டி அந்த கிணத்துல தண்ணி மொண்டு குடிச்சு குடிப்பான், சமைப்பான், சா வாழ்ந்துருவான். ஒரு மனுஷன் போய் போர் போட்டு தண்ணி ஒரு ஆயிரம் அடி ஐநூறு அடி போர் போட்டு இன்றைக்கி மோட்டர் வச்சு எடுத்து குடிச்சு சாப்பிட்டுக்கிறான். சரி, மனுஷன் மட்டும் இப்படி வித்தியாசமாக ஆறு குணம் படித்தா பெரும் அறிவாளி இல்லையாவன், அவங்க அப்படி சாப்பிட்டுக்கிறாங்க. இப்போ ஆடு மாடு கோழி கொக்கு குருவி பன்னி யானை பூனை நாய் நரி நெண்டை கோழி எறும்பு எறும்பு தின்னி எறும்பு இதெல்லாம் எப்படி தண்ணி குடிக்கும்? அந்த அந்த தண்ணி உயிர் தண்ணி குடுக்குது பார்த்தியா ஒரு மண், அதுதான் களிமண். இப்படி இருக்கிற இந்த அற்புதமான இந்த களிமண் இதனால தான் பைபிள்ல என்ன சொல்றாங்க, களிமண்ல பைபிள் திருக்குறான்ல இருந்து நம்ம நம்ம இந்து கலாச்சாரத்துல இருந்து எல்லா எல்லா மதங்களுமே என்ன போதிக்குது, களிமண்ல இருந்தா மனித குலம் வந்ததுன்னு போதிக்குது. மலை, மணல், அது ரொம்ப நாள் பல கழிவுகள் சேர்ந்த துணுக்கு களிமண். இந்த தாவரங்களுடைய கழிவு, எல்லா மலங்களுடைய கழிவு, எல்லா கழிவுகளும் சேர்ந்த ஒரு அற்புதம் தான் களிமண். இந்த களிமண்ல இருந்துதான் மண் முதல் மனிதன் தோன்றினான் என்று இஸ்லாம் சொல்லுது, பகவத்கீதையும் சொல்லுது, எல்லா மதங்களும் சொல்லுது. இப்போ நம்மளாம் போர் போட்டு குடிக்கிறோமா? போர் போட்டு குடிக்கிறோம், கிணறு வெட்டி குடிக்கிறோம், தண்ணி மொண்ணாந்து குடிக்கிறோம்ல. அப்போ நரி எப்படி போய் தண்ணி தண்ணி குடிக்கும்? அப்போ பூமியினுடைய மேற்பரப்புல தண்ணி நின்னா மட்டும்தான் எல்லா உயிரும் தண்ணி குடிக்க முடியும். Simple concept. இந்த வேலையை எந்த மண்ணு செய்யும்னா களிமண்ணு செய்யும். இதனாலதான் தனிச்சிறப்பு வாய்ந்த மண்ணுன்னு நான் சொல்றேன். பூமியினுடைய மேற்பரப்புல தண்ணி நிற்க வைக்கிற ஒரே மண்ணு களிமண் தான். நான் என்ன சொல்றேன்னா, இவ்வாறாக வந்த இந்த களிமண்ணை நம்ம வந்து சீக்கிரம் இழந்துடலாமா? அந்த வளத்தை நம்ம அழிச்சிடலாமா? அப்போ நீ களிமண்ணை பூரா எடுத்து நீங்கள் நம்ம காலியாக்குறோம்னா அப்போ பல்லுயிர் சூழல் பாதிக்கும்ல. பல உயிர்களுக்கு தண்ணி குடிக்கிறது நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லியிருக்காரு. நீர் இல்லைன்னா அந்த உலகத்துல எந்த உயிர்களும் ஜீவிக்க முடியாது. மண்ணு மட்டும் இருந்தால் அங்கே எல்லாம் வந்துடாது. அங்கே நீர் இருக்கணும், வெப்பமும் இருக்கணும், பஞ்சபூதங்களுடைய தன்மையும் இருந்தால் மட்டும்தான் எல்லா உயிர்களும் இருக்கும். அப்படி அந்த களிமண்ணை வந்து நீங்கள் ஏரிகள்ல இருந்து பூரா அப்புறப்படுத்திட்டீங்கன்னா, இல்லை எடுத்துட்டாங்கன்னா, அப்போது ஏரிகளில் தண்ணி நிற்காது. அப்போ அதை அதை சார்ந்து இருக்கிற பல உயிர்கள் வந்து அங்கே பாதிக்கப்படும். பல உயிர்கள் பாதிக்கப்படுதா? இப்போ அங்கேருந்து ஏரியிலேருந்து நம்ம களிமண் எடுத்துன்னு வந்து அது கூட நம்ம ஆற்றோரம் கடையில் இருக்கிற வண்டல் மண் சொல்லி ஒரு மண் இருக்கும். அந்த வண்டல் மண் வண்டல் மண்ணும் அந்த களிமண் கூட கலந்துக்கின்னு மணல் அது கூட கலந்து நம்ம மண் வீடு கட்டணும். அப்போ இது இதை புறாத்தையும் நம்ம இதே மாதிரி கட்டணும்னா என்ன ஆகும்னா, சுற்றுப்புறம் சூழலில் வெப்பமயமாக ஆகாது. மண் வீடு கட்டுறது முதல் பாயிண்ட்டு. சுற்றுப்புற சூழலில் வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து நம்ம த நம்ம தற்காத்துக்கலாம், மனித குலம் தற்காத்துக்கலாம். இப்போது இப்படி இருக்கிற இந்த களிமண்ன்ற ஒரு மண்ணை நீங்கள் டைரெக்டாக எடுத்து நீங்கள் வீடு கட்டிட்டீங்கன்னா எப்போ வேணால் இடித்து ஒரு ஒரு நூறு வருஷம் நீங்கள் வாழ்ந்துட்டீங்க, பத்து வருஷம் இருபது வருஷம் வாழ்ந்துட்டீங்க, பத்து வருஷம் வாழ்ந்துட்டீங்க, அந்த வீடு எனக்கு பிடிக்கல, அந்த செவுரு அப்படியே டிஸ்மாண்டர் பண்ணி எடுத்து போய் கொட்டி அதை அப்படியே தண்ணி தெளிச்சு விட்டுனா ஊறிடும். அதில் அப்படியே நீங்கள் எள்ளு போட்டு விதைச்சி சாப்பிட்லாம், கொள்ளு போட்டு வச்சு சாப்பிட்லாம், மல்லாட்டை கேவுரு கம்புன்னு எதை வேணால் நீங்கள் விதைச்சி எடுத்து சாப்பிட்றலாம். இப்போ மண் வந்து என்றைக்கும் நம்ம வேஸ்ட் ஆக்கலை, நம்ம ஃபயர் பண்ணல, சூடு சூட பண்ணல. சூடு பண்ணால் என்ன ஆகும்? கெட்டித்தன்மையாக வந்துடும். அது அது வந்து மறுபடியும் மண்ணாக மாறத்துக்கு பல காலங்கள் ஆகும். அதனால நம்ம செங்கல்கள் பயன்பாட்டையும் குறைக்கணும், கல் அதாவது மலைகளை உடைச்சி கருங்கல் எடுக்கிறதையும் குறைச்சிக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? மண்ணாலான வீடுகளை கட்டணும். சிமெண்ட் பயன்படுத்தக்கூடாது. நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த வாழ்வுக்கு நம்ம வந்துடணும். சித்திரை வைகாசி மாதங்கள் எல்லாம் அப்படியே ஆனி ஆடி மாதங்கள் எல்லாம் அப்படியே பனி பொழிவாக இருக்கும். பனி பனி பொழிவாகவே இருக்கும். சூரிய வெளிச்சம் வந்து டைரெக்டாக அங்கே வெப்பமே இருக்காது. ஆனால் இப்போ அப்படியே இருக்குது, நிலைமையே மாறிப்போச்சு. காரணம் என்ன?
பேராசை. ரெண்டு மாடி, மூணு மாடி, அஞ்சு மாடி, பத்து மாடி, நாற்பத்தி ஓராவது மாடி அப்பார்ட்மெண்ட்ஸ். சரி, அது அதனுடைய விலையை நீங்கள் கொஞ்சம் கேட்டு பார்க்கணுமே போய். ஜஸ்ட் ஒரு கோடி ரூபாய், நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம், அறுபது லட்சமா. எங்கெல்லாம் இப்போ மெத்த வீடுகள் எங்கே அதிகமாக இருக்குதோ, சிமெண்ட் சாலைகள் எங்கே இருக்குதோ, பெரிய பெரிய சிமெண்ட் வீடு, சிமெண்ட் சாலைகள், அந்த போட்ட வீட்டில் வந்து ஒரு வெப்பநிலை மானி எடுத்து போய் நீங்கள் வைங்க. அங்கே இருக்கிற வெப்பநிலை எடுத்து நீங்கள் அளவு எடுத்து எடுத்துங்க. ஒரு கிராமங்களில் போய் ஒரு கூரை வீடு கூரை வீடு நிறையா இருக்கும். அங்கே தார் சாலைகள் இருக்கும், இல்லை மண் சாலைகள் இருக்கும். அங்கே கொண்டு போய் உங்கள் வெப்பநிலை மானியை வைங்க. இந்த ரெண்டு தீ ரெண்டு நான் நான் அளவிட்டால் தான், நான் சொன்னதானே உங்களுக்கு பொய்யா இருக்கும். நீங்கள் அளவீடு பண்ணிவிட்டு அந்த ஆராய்ச்சி க ரிப்போர்ட் இருந்து என்கிட்ட சொல்லுங்கள், தம்பி நீ சொன்னது பொய் தம்பின்னு சொல்லுங்கள். இப்போ ஏன் நம்ம தெரிஞ்சே ஒரு வெப்பத்தை உருவாக்கக்கூடிய ஒரு செயலில் நம்ம பூமி வெப்பமயமாகன்றது ஒரு பெரிய எல்லா மீடியாவும் சொல்லுது, எல்லா சோசியல் மீடியாவும் சொல்லுது, எல்லா உலக செய்திகளையும் சொல்கிறோம். இதுக்கு ஒரே தீர்வு மண் வீடு கட்டுமானம் மட்டுமே.
எனவே மண்ணும் மனிதமும் அப்படிங்கிற வகுப்பு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை மாலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை ஒரு ஐந்து நாள் வகுப்பு, ஐந்து மணி நேர வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனது நண்பர் மண் சுதாகர் அவர்களை வைத்து. இந்த வகுப்பு ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் பார்த்து உங்கள் விருப்பப்படி ஒரு நன்கொடை மாதிரி கொடுத்து கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் மண்ணும் மனிதமும் அப்படின்னு டைப் பண்ணி அந்த வகுப்பு எப்போ நடக்குதுன்னு பார்த்துட்டு ஆன்லைன் மூலமாக நீங்கள் விருப்பத்தொகை செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். மண்ணும் மனிதமும் ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கலந்துக்க சொல்லுங்கள். குறிப்பாக மாணவர்களை கலந்துக்க சொல்லுங்கள். இப்போ இருக்கிற மாணவர்களுக்கு அடிப்படையே தெரியாமல் செல்ஃபோன் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இவங்களுக்கு நம்ம பேசிக் லெவலில் நிறைய விஷயத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எனவே மண்ணும் மனிதமும் ஆன்லைன் ஐந்து நாள் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, திரு சுதாகர் நடத்துவது. ஜனவரி மாதம் ஆறாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். மண்ணின் மகத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.